வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு வேறு சில பாடங்கள் சமூக அறிவியல்ல வேணும்னா பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து எடுத்துக்கோங்க. பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு. இன்னைக்கு எந்த பாடம் பார்க்க போறோம்னா மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை என்ற பாடத்தில் தரப்பட்டுள்ள ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்ப்போமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. கூற்று அசர்ஷன் என்ன கொடுத்திருக்காங்க? மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. ஆமாம், இது சரிதான். காரணம், மக்கள் அதிக வருவாய், சிறந்த கல்வி, உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை பெறுவார்கள். வாழ்க்கை தரம் உயர்ந்ததுன்னா இதையெல்லாம் பெறுவார்கள் தான். ஆக கூற்றுக்கு பொருத்தமான காரணம்தான். எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. இரண்டு, மனிதவளம் என்னும் சொல் குறிப்பிடுவது விடை ஒட்டுமொத்த மக்களின் திறமை. மூன்று, நாடுகளுக்கு இடையேயான மேம்பாட்டை ஒப்பிட அவர்களின் மிக முக்கிய பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது சரியான விடை வருமானம். நான்கு, தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக இவை கருதப்படுகிறது. எவை கருதப்படுகிறது? சரியான விடை நிகர தேசிய உற்பத்தி. ஐந்து, டேஷ் வருவாயை தலா வருமானம் என்றும் அழைக்கிறோம். விடை சராசரி வருவாயை தலா வருமானம் என்றும் அழைக்கிறோம். ஆறு, ஜி எட்டு நாடுகளின் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று. இங்கு எந்தெந்த நாடுகள் தரப்பட்டிருக்குன்னா ஜப்பான், கனடா, ரஷ்யா, இந்தியா. இதில் ஜி எட்டு நாடுகள்ல இந்தியா இல்லை. ஆக இங்கு சரியான விடையாக இந்தியாவை தேர்வு செய்யலாம். உங்களுக்கு ஜி எட்டு நாடுகளில் உள்ள அந்த எட்டு நாடுகளுடைய பெயர் தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் இதற்கான விடையை செலக்ட் பண்ண முடியும். அந்த பெயரை கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான், அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரிட்டன், கனடா, ரஷ்யா. இவை அனைத்துமே ஜி எட்டு நாடுகள் தான். அடுத்தது ஏழாவது கேள்வி, சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று. இங்கு எந்தெந்த நாடுகள் தரப்பட்டிருக்கு? இந்தியா, பாகிஸ்தான், சீனா, பூட்டான். இதில் சீனா என்பது சரியான விடை. சீனா சார்க் அமைப்பு நாடுகளில் இல்லை. சார்க் கூட்டமைப்பு நாடுகள்ல எந்தெந்த நாடுகள் இருக்கு அதை தெரிஞ்சுக்கணுமே, வரிசைப்படுத்திடலாமா? இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, நேபாளம், மாலத்தீவு, பூட்டான், ஆப்கானிஸ்தான். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் ஆப்ஷனை மாத்தி கொடுத்தாலும் சரியான முறையில போட முடியும். அடுத்தது எட்டு, கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தி அளவின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுகிறது. ஆமாம், இது சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? இது தேசிய வருமானம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த காரணமும் சரிதான். எதை நாம் விடையாக எழுதலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி போடுங்க. அடுத்தது ஒன்பது, கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கும் மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. ஆமாம், இது சரிதான். என்ன காரணம்? கல்வி மற்றும் மக்கள் நலத்தில் முதலீடு செய்வதன் விளைவாக அவர்களின் எதிர்காலத்தில் அதிக அளவு பலன் கிடைக்கும். இந்த காரணமும் சரிதான். பொருத்தமான ஒன்றுதான். எதை நாம் விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி போடுங்க. அடுத்தது பத்து, மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை? என்னென்ன கொடுத்திருக்காங்க ஆப்ஷன்ல? பாலினம், உடல் நலம், கல்வி, வருமானம். சரியான விடை பாலினம். முன்னூத்தி நான்காவது பக்கத்துல மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படின்னு ஒரு படம் இருக்கு பாருங்களேன். அங்க பாத்தீங்கன்னா பாலினம் மட்டும் காட்டப்படல, மற்ற அனைத்துமே குறிப்பிடப்பட்டிருக்கு பாருங்க. அடுத்தது பதினொன்று, பின்வரும் எம் மாநிலத்தின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவு விகிதத்தை காட்டிலும் அதிகமாக உள்ளது. இங்க கொடுத்திருக்கிற மாநிலத்தோட நாம கம்பேர் பண்ணணும். ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு இவற்றில் எதுவும் இல்லை. இதில் தமிழ்நாடு என்பது சரியான விடை. முன்னூற்றி ஐந்தாவது பக்கத்துல ஒரு டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா, அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். அடுத்தது பனிரெண்டு, பாலின விகிதம் என்பது சரியான விடை ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதமே பாலின விகிதம். அடுத்தது பதிமூன்று, பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? நிலையான மேம்பாடு என்ற நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது. அடுத்தது பதினான்கு, பொருந்தாத ஒன்றை கண்டறி. என்னென்ன கொடுத்திருக்காங்க? சூரியாற்றல், காற்றாற்றல், காகிதம், இயற்கை வாயு. இதில் எது பொருந்தாதுன்னா காகிதம் என்பது பொருந்தாது. ஏன்னா மற்ற அனைத்துமே ஆற்றல் மூலங்கள். ஆனால் காகிதம் என்பது ஒரு பொருள். அதனால காகிதத்தை பொருந்தாத ஒன்றாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது பதினைந்து, இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் மாநிலம்? சரியான விடை தமிழ்நாடு. பதினாறு, பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம் எது? புதுப்பிக்க இயலாத வளம். இதுதான் தீர்ந்து போகும். அடுத்தது பதினேழு, அனல் மின் நிலையம் அதிக அளவிலான டேஷ் வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. விடை கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, எந்த ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாடும் டேஷ் என்று அறியப்படும். விடை எந்த ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாடும் பொருளாதார முன்னேற்றம் என்று அறியப்படும். இரண்டு, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் டேஷ்.
விடை மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் சாஸ்திரி பவன். இது எங்க இருக்குன்னா புதுடில்லி. மூன்று, இந்தியாவில் அதிக கல்வியறிவு பெற்றுள்ள மாநிலம் டேஷ். விடை கேரளா. நான்கு, உலகளவில் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை தயாரித்து வெளியிடுகின்ற நிறுவனம் டேஷ். விடை ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம் என்ற நிறுவனம்தான் தயாரித்து அளிக்கிறது. ஐந்து, நிலத்தடி நீர் என்பது டேஷ் வளங்களின் ஓர் எடுத்துக்காட்டாகும். விடை நிலத்தடி நீர் என்பது புதுப்பிக்கத்தக்க வளங்களின் ஓர் எடுத்துக்காட்டாகும். ஆறு, அன் அன்சர்டைன் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் டேஷ். விடை அமர்த்தியா சென். அடுத்தது பொருத்துக. மேம்பாடு இதனை தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியோடு பொருத்தலாம். மனித வளம் இதனை கல்வியோடு பொருத்தலாம். சூரிய சக்தி இதனை புதுப்பிக்கத்தக்க வளங்களோடு பொருத்தலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இதனை வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தோடு பொருத்தலாம். மாணவர்களே, இன்று நாம் மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை என்ற பாடத்தில் தரப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.